திருவருள் செல்வமே தருங்கலை தெய்வமே.
திருவருட் செல்வமே தரும் கலை தெய்வமே அறப்பொருள் இன்பம் இவை.
அறம்பொருள் இன்பம் இவை,
அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உணர்வுடைய அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும். அறப்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் உணர்வுடைய கருணை சரஸ்வதியே.
அறம்பொருள் இன்பம் இவை, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில். அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் கருணை கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி,
கல்விக்குரிய ராணி
வெள்ளை துகில்வாணி
கருணை செய் சரஸ்வதியே, சரஸ்வதியே.
நாடக தமிழெனும் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்.
இயல் இசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும் இகம்பரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்.
அயன் திருநாவிலும் அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும், அயன் திருநாவிலும் அமரருள் உலகிலும் நிறைந்திருப்பவளே.
நிறைந்திருப்பவளே.
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடும் பகப்பொருளே, நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேலன் பாடும் பகப்பொருளே, கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில்வாணி
கல்வி கூறிய ராணி வெள்ளை துகில்வாணி, கருணை செய்
கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே.
அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஆசானான TM Balamurugan அவர்களின் பொற்பாதம் பணிந்து என் பணியை தூங்குகின்றேன். முருகா முகுந்த மாள் மருகா முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின்பிறந்தவர் முருகனே, செந்தில் முதல்வனே, மாயவன் மருகனே, ஒரு கைமவன் தம்பியே, உன்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழ் இக்குறிஞ்சின கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தாய். நம்பிக்கை மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியாய் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பேர் பெற செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த வருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சின கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யார் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற்போல் பெரியவர் முதல் என்னில் சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா உன் பாதம் தொட்டு என் பணியை தூங்குகின்றேன் சுவாமி. அழகான பழனி மலை ஆண்டவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே.
முருகா முருகா,
முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலில் வேலன் வருவதை நெஞ்சம் பாடுமே.
வெள்ளை திருநீர் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுதே, வருவது நெஞ்சம் காணுதே.
இணையாளும் திருமானே எழில்வேலவா,
இணையாளும் பெருமானே எழில் வேலவா,
எழிலேனும் உனை பாட அருள்வாயையா.
முருகா முருகா
முருகா முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடல் எங்க கருகிட திருவருள் புரிவாய்.
நல்லதெல்லாம் இங்கே நாடி பெருகிட நல்லருள் செய்வாய்.
தீயதெல்லாம் உடல் எங்க கருகிட திருவருள் புரிவாய். இணையாளும் திருமானே வேலவா,
இணையாளும் பெருமானே எழில் வேலவா,
எழிலேனும் உடை பாட அருள்வாயையா. முருகா முருகா
முருகா
ஆஹா, அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
சந்தனை பணிந்து காரியம் துவங்கியிருந்தால் எல்லாம் அல்ல அந்த உமையவளின் அருளை பெறுவோமா? எனக்கு எல்லா தெய்வத்திலையுமே எனக்கு பிடிச்ச தெய்வம் அந்த மீனாட்சி தான். ஏன் என்ன காரணம் அப்படின்னா, எல்லா அம்மனும் காலை சரிசமமா வச்சு நின்னாலோ இல்ல அமர்ந்த கோலத்துல இருந்தாலும் மீனாட்சி மட்டும் வலது காலை முன்னாடி வச்சு நிப்பா. ஏன் என்ன காரணம் அப்படின்னா, பக்தர்கள் கூப்பிடக்கூடிய குரலுக்கு வரணும்னு சொல்லி வலது காலை முன்னாடி வச்சு ஆயத்தமாய் தான் நிப்பாள. எத்தனையோ பறவைகள் இருக்கு, கிளியை மட்டும் தன் தோள் பட்டையில வச்சிருக்க என்ன காரணம் அப்படின்னா, கிளி மட்டும் தான் சொன்னதையே சொல்லுமா. இப்ப பக்தர்கள் வேண்டக்கூடியதை நம்ம ஒரு தடவை மீனாட்சியின் காதுல சொல்லிட்டு போயிருவோம், அம்மா இந்த கஷ்டம்லாம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிருவோம். ஆனா கிளியாகப்பட்டது மீனாட்சியின் காதுல இன்னொரு தடவை சொல்லுமா, அதை கேட்டாங்களே நிறைவேற்றிட்டியா அப்படின்னு சொல்லி. அம்மா மட்டும் 64 ஆய கலைகளையும் கற்கல, அம்மா வச்சிருக்க அந்த கிளி கூட 64 ஆய கலைகளையும் கற்றது. உட்கார்ற அந்த நொடியில கூட என் பிரஜைகளுக்கு ஏதோ ஆயிரக்கூடாது நின்றுகிட்டே ஆட்சி புரிபவள் மீனாட்சி. அப்பேற்பட்ட மீனாட்சியினர் நம்மளெல்லாம் பரிபூர்ணமா வேணும் இல்லையா? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
நான் பிறண்டா சொக்கரிடம் பாசம் வச்ச ராசாத்தி, ஊரோரம் ஊருக்குள்ள ஆத்தா வந்தாடி தேருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியனா சொக்கரிட பாச வச்ச ராசாத்தி
வாசம் வச்ச ராசாத்தி
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமால போடும் இது திருநாள், ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள்.
வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், வண்ண பூந்தேரில் ஏறி வரும் பெருநாள்.
மாறாத அன்பு கொண்ட மகராசி மறையாத
எண்ணம் கொண்ட மீனாட்சி
ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியன சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி
பாசம் வச்ச ராசாத்தி
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள்.
வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், வண்ண பூந்தேரில் ஏறி வரும் பெருநாள்.
வாராளே அன்பு வச்ச மகராசி
மறையாதே என்ன கொண்ட மீனாட்சி
ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி நினைச்சது முடிப்பா பாரு தடுக்கிற மனுஷன் யாரு? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி பாண்டியனா சொக்கரிட பாச வச்ச ராசாத்தி ஊரோரம் ஊருக்குள்ள வந்தாடி தேருக்குள்ள பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி பாண்டியனா சொக்கரிட பாச வச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி பாசம் வச்ச ராசாத்தி ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள பவனி வரும் மீனாட்சி.
அருமையான பக்கம்.
இருக்கட்டும், உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒத்துமை இருந்தாதான் நம்மளுக்குள்ள ஒத்துமை இருக்கும். அதனால இந்த கைதட்டிய உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். அதனால எல்லாம் உள்ள அந்த உமைவழியின் அருளை பெற்றிருந்தாலும் அண்டர்காய் நஞ்சருந்தி அம்பலத்தில் ஆதிசிவன் தொண்டனுக்கு தொண்டனென தொண்டு செய்வது எக்காலம் சொல்லி அந்த தொண்டனுக்கே தொண்டு செய்ய இறங்கி வருவார். அப்பேற்பட்ட அதனாலதான் வந்து சிவபெருமான் வந்து மதுரையில் 64 நியாய கலைகளையும் புரிந்து 64 திருவிளையாடலையும் புரிந்து விறகு விற்றாராம், மாணிக்கம் விற்றாராம், வளையல் விற்றாராம் சுவாமி நமக்காக, இப்ப தொண்டர்களுக்காக சுவாமி இதெல்லாம் பண்ணாரு இருக்கு இல்லையா? அதனால வந்து அவருடைய அருளை பெறுவோமா? அப்படியா?
ஏடு தந்தானடி தில்லையிலே,
அதை பாட வந்தேன் இந்த இல்லையிலே. எழுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் தமிழ் இல்லையிலே. இறைவனை நாட,
இன்னிசை பாடு,
இறைவனை நாட,
இன்னிசை பாடு,
திருமுறை கூறிடும் அறநெறி கோபோட ஆடுகின்றானடி தில்லையிலே. ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்,
நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
ஆடுகின்றானடி தில்லையிலே. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஆடுகின்றான் அடி தில்லையிலே,
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே.
இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே, இப்புவியில்
அனைவரும் அறிந்திடவே.
அதை செவிழும் சோழனே பெருங்குளமே, செவிழும் சோழனே பெருங்குளமே.
ஆடுகின்றானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும்
கூலமும் ஆக
விரிசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே. முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை தெய்வ குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன்பிறவாத சகோதரர் 7 பேர். ஏழுமே ஆண் பிள்ளை. நான் மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். இப்படி வருத்தப்பட்டு இருக்கும்போது வள்ளி கிழங்கு தோன்றும் இடத்துல பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இணங்க நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கா. அதை விட பேரழகி வராளா? வராளா? பக்கத்து ஊருக்கு போயிட்டாளா?
ஆமா, சாணின்ற மாதிரி ஒரு
இருக்கட்டும். அதை விட பேரழகி ஒருத்தி வரா. அவளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவளோட அழகுல துபுக்கட்டின்னு விழுந்துருவீங்க. ஆமா, அவ்வளவு ஒரு பேரழகு.
மயங்கிருமா?
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகி. அதுக்கு முன்னாடி இவ்வளவு அமைதியா உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கேன். சொந்த பந்தங்கள்லாம் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் யாரை நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? அந்த கந்தனை, கடவுளை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, குகனை, ஆறு முகனை, பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனான்றாரு, காட்சி தருவனான்றாரு. இருந்தாலும் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது, பாடிட்டு இருக்கும்போது, இந்த கூட்டத்துல என்ன எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? மறைந்திருந்தே
பார்க்கும் மர்மம் என்ன?
அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன?
அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்றே.
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமென்ன நவரசம் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும்
மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும்
செக்கச் மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமே. நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டேன்,
அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன்.
மோகத்திலே என்னை மூழ்க வைத்து,
மோகத்திலே என்னை மூழ்க வைத்து,
ஒரு ஓரத்திலே நின்று கைவனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கைவனை போல், மாணவா வேலவா மாயவா சண்முகா.
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை
என்னை அல்லால் வேறு யார் அறிவார்?
பாவையின் பதம் காண நாணமா,
பாவையின் பதம் காண நாணமா?
உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? உந்தன்
பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா?
மாதவா வேலவா மாயவா சண்முகா.
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகா மலையழகா இந்த சிலையழகா என்றே.
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமென. மானாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட, மானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சியவள் கைகள் ஆட சுவையோடு நானாக கனியாடி இது வேலை விரைவில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவா என யாழும் சண்முகா.
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன?
அழகு மலையழகா
இந்த சிலை அழகா என்று.
மறைந்திருந்தே பார்க்கும் மர்மமென.